இப்போ நீங்கள் வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா SIYON AUTO CONSULTING வந்திருக்கீங்க. நம்ம கிட்ட ஒரு லோடு வண்டி வாங்கணும், லோ பட்ஜெட்லேருந்து வாங்கணும், லேட்டஸ்ட் வண்டியாக வேணும் அப்படின்னா நீங்கள் SIYON AUTO CONSULTING வந்துன்னா போதும். கைப்பணம் கம்மியாக போட்டாவே போதும். வெறும் ஒரு பத்தாயிரம் ரூபா ரேஞ்சு போட்டிங்கன்னா போதும், நம்மக்கிட்ட வண்டி எடுத்துக்கலாம். தமிழ்நாட்டுக்குள்ளே நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்தீங்கனாலும் சரி, லோன் ஃபெசிலிட்டியோட உங்களுக்கு வண்டி பண்ணி கொடுத்துடலாம். வண்டி வேணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் SIYON AUTO CONSULTING வாங்க, வண்டி எடுத்துக்கலாம். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லா வேரியண்டான வண்டியுமே இருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ள எங்க இருந்தாலும் பண்ணிக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்மகிட்டயே ஓன் ஒர்க் ஷாப் இருக்கனால உங்களுக்கு தொட்டி கேட்டாலும் போட்டுக்கலாம், கண்டெய்னர் கேட்டாலும் போட்டுக்கலாம். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா டிப்பிங் வண்டி கேட்டிங்கனாலும் ரெடி பண்ணி கொடுக்கலாம். அதுவும் புதுசாகவே கம்மியான விலைக்கு. வண்டி வேணும் அப்படின்னா நீங்கள் சேலம் வாங்க, வண்டி எடுத்துக்கலாம். இதுலேயே ரெண்டு நம்பர் ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கும், பார்த்துட்டு உங்களுக்கு கால் பண்ணுங்க, உங்களுக்கு கைட் பண்ணிக்கலாம். இந்த வண்டியோட அப்டேட் இதெல்லாம் ரெகுலராக வேணும்னா நீங்கள் SIYON AUTO CONSULTING Instagram பேஜை ஃபாலோ பண்ணீங்கனாலும் உங்களுக்கு அப்டேட் ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆஃபீஸோட டைம் பார்த்தீங்கன்னா காலையில் ஒம்போதுலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் தான். சண்டே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸ் லீவு. காலையில் ஒம்போதுலேருந்து ஆறு மணி வரைக்கும் கால் பண்ணிங்கன்னா மட்டும்தான் பிக்கப் பண்ணுவாங்க. அதனால அந்த டைம்ல மட்டும் கால் பண்ணுங்க. இப்போ நம்மகிட்ட வண்டி பார்த்தீங்கன்னா தோஸ்தில் எல்லா வேரியண்டான தோஸ்துமே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. தோஸ்தில் நாலு போல்ட்டு, அஞ்சு போல்ட்டு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தோஸ்து எல்எஸ், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ராங்கு வண்டி இருக்குது நம்மக்கிட்ட. அதே மாதிரி படா தோஸ்தில் ஐ த்ரீ இருக்குது, ஐ ஃபோர் இருக்குது. அதே மாதிரி என்பி பர்மிட்ல கூட வண்டி நம்மகிட்ட இருக்கு. ஒரு தோஸ்த் வண்டி வாங்கணும்னா SIYON AUTO CONSULTING வாங்க, வண்டி எடுத்துக்கலாம். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா இன்ட்ரால எல்லா வேரியண்டான வண்டியுமே இருக்கு. இன்ட்ரால V ten, V thirty, V fifty எல்லா வண்டியுமே இருக்கு. உங்களுக்கு ஒரு இன்ட்ரா வண்டி வே வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் SIYON AUTO CONSULTING வாங்க, வண்டி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்கறது பார்த்தீங்கன்னா Tata ஏசியில் இருக்குது. எல்லா வேரியண்டான வண்டியும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. Tata ஏசியில் பார்த்தீங்கன்னா ஹெச்டி வண்டி இருக்குது, எக்ஸல் இருக்குது, மெகா எக்ஸல் இருக்குது, மெகா வண்டி இருக்குது, Tata Ace gold, gold plus எல்லா டைப் வண்டியும் இருக்குது. நம்மக்கிட்ட வண்டியோட விலை ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயிலேருந்து வண்டி நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வந்து வண்டி பாருங்க. இதோட வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்த்தீங்கன்னா இந்த ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இதில் எல்லாமே ஃபுல் டீட்டெயிலாக போட்டிருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா Tata ஏசி கோல்டு ரெண்டாயிரத்தி இருபது மாடலு. வண்டி ரொம்ப தெளிவாக இருக்கும். வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்ட்டு, தொட்டி சைடு ஆங்கிள்லாம் பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கும். இன்ஜின் கியர் பாக்ஸ்லாம் தெளிவாக இருக்கும். இந்த வண்டிக்கு கையில் ஒரு இருபதாயிரம் ரூபாய் கைப்பணம் வச்சுருந்தீங்கன்னா இந்த வண்டி எடுத்துக்கலாம். இந்த வண்டியோட டோட்டல் விலையே பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்க்கு தரலாம். ரெண்டாயிரத்தி இருபது மாடலு. யாருமே இந்த விலைக்கு தர மாட்டாங்க. நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்மக்கிட்ட வண்டி எடுங்க. மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்க்கு தமிழ்நாடுக்குள்ளே எங்கே இருந்தாலும் சரி வெறும் இருபதாயிரம் ரூபாய் கைப்பணம் போட்டிங்கன்னா லோன் பண்ணி வண்டி எடுத்துக்கலாம். எல்லாமே பார்த்தீங்கன்னா எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் வந்துடும். இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன் இயர் வந்துடும்.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலில் ஒரு Ashok Leyland dost பிஎஸ் ஃபோரில் வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா நம்மக்கிட்ட பிஎஸ் ஃபோர்லேயும் வண்டி இருக்குது, பிஎஸ் த்ரீலேயும் வண்டி இருக்குது, பிஎஸ் சிக்ஸ்லேயும் வண்டி இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பிஎஸ் ஃபோர் வண்டி தான் இது. வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போய் நீங்கள் எந்த வேலையுமே செய்ய தேவையில்ல. வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எங்கேருந்து வந்தீங்கனாலும் சரி, கையில் வெறும் ஐம்பதாயிரம் ரூபா கை பணம் போட்டிங்கன்னா மீதி லோன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பத்தொம்போது மாடலு வெறும் மூ அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா தான் சொல்கிறோம். இதுவும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, இதுவும் நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். வண்டி பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்கள், இன்னும் பெஸ்ட் ப்ரைஸுக்கு பண்ணி கொடுக்கலாம். இப்போ நீங்கள் வந்து பார்க்குறது பார்த்தீங்கன்னா பொலிரோவில் மேக்ஸ் பிக்கப் பார்க்க போகிறீங்க. த்ரீ தௌசண்ட் சிட்டி த்ரீ தௌசண்ட்னு சொல்லுவாங்க. லேட்டஸ்ட் வண்டி, இருபத்தி ரெண்டு மாடல் வண்டி பார்க்குறீங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக இருக்கும். வண்டி தொட்டி சைடுங்கள் எல்லாமே பாருங்கள், தெளிவான வண்டி தான் அது. ரெண்டு புது டயர் போட்டிருக்கு. இன்ஜின் கியர் பாக்ஸ் எல்லாம் தெளிவாக இருக்கும். வண்டி எடுத்துகிட்டு போய் நீங்கள் எந்த வேலையும் நீங்கள் செய்ய தேவையில்ல, நம்மளே எல்லா வேலையும் செஞ்சு தான் உங்கள் கைக்கு தருவோம். வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோட் பண்ணுது. இதுவும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, இதுவும் நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். வண்டி பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்க, இன்னும் பெஸ்ட் ப்ரைஸுக்கு பண்ணி கொடுக்கலாம்.
எவ்வளோ கட்டுற மாதிரி வரும்?
கையில் வெறும் ஒரு ஐம்பதாயிரம் கட்டினீங்கன்னா மீதி லோன் பண்ணி கொடுத்துடலாம். இப்போ நீங்கள் பார்க்கறது பார்த்தீங்கன்னா ஐ ஃபோரில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர். தொட்டி சைடு பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியாக இருக்கும். நாலு டயரும் புத்தம் புது டயர் போட்டிருக்கு. இன்ஜின் கியர் பாக்ஸ் தெளிவாக இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போய் நீங்கள் எந்த வேலையும் செய்ய தேவையில்ல, ஸ்ட்ரைட்டாக லைனுக்கே ஓட்டலாம். அந்த அளவுக்கு வண்டி. ஐ ஃபோரில் வண்டி தேடிட்டு இருக்கவங்களுக்கு இந்த வண்டி சூட் ஆகும். பத்தடி தொட்டியில் வண்டி இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா சொல்லுது. இதுவும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, இதுவும் நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்க, இன்னும் பெஸ்ட் ப்ரைஸுக்கு பண்ணி கொடுக்கலாம்.
எவ்வளோ கட்டுற மாதிரி வரும்?
கையில் வெறும் ஒரு நாற்பதாயிரம் ரூபா ரேஞ்சுக்கு போட்டிங்கன்னா இந்த வண்டியை எடுத்துக்கலாம். நாற்பதாயிரம் ரூபா போட்டிங்கன்னா இந்த ரெண்டு வண்டியுமே எடுத்துட்டு. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா Tata ஏஸ் கோல்டு ப்ளஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் வண்டி, சிங்கிள் ஓனரில் இருக்கும். தொட்டி சைடு ஆங்கிள்லாம் நீட்டாக இருக்கும். நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மதுரை டைப்பில் பாடி எல்லாமே வரும். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா கேரியர் இல்லாமல் இருக்குது. கேரியர் நாங்கள் புதுசாகவே போட்டு கொடுத்துருவோம். வண்டி உங்களுக்கு ஓகேனா பாருங்கள், சின்ன சின்ன ஒர்க்கெல்லாம் உங்களுக்கு செஞ்சு கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ் தான். இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா சொல்லுது. இதுவும் நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். வண்டி வந்து பாருங்க, பிடிச்சிருக்குன்னா பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கலாம். பார்க்கறது பார்த்தீங்கன்னா இன்ட்ரால வி ஃபிஃப்டி பத்தடி தொட்டியில வண்டி வேணும் அப்படின்னா நம்மகிட்ட வண்டி அவைலபிளாக இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் வண்டி, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்கு. வண்டிக்கு தொட்டி சைடு ஆங்கிள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியான தொட்டி சைடு ஆங்கிள். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் எதுவுமே நீங்கள் செய்ய தேவையில்ல, எல்லாமே நம்ம பண்ணி வச்சிருக்கோம். அதே மாதிரி டயர் பார்த்தீங்கன்னா ரெண்டு புது டயர் போட்டிருக்கோம். இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா தான் வரும். இதுவும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, இதுவும் நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். வண்டி பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்க, இன்னும் பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கலாம். Tata ஏஸ் கோல்டு இருபது மாடல்ல சிங்கிள் ஓனர்ல வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு தான் இந்த வண்டி. சிங்கிள் ஓனர் வண்டி, எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு. திருச்சி பாடியிலேயே இருக்கு. உங்களுக்கு பைப் பாடியில வண்டி தேடிட்டு இருக்கீங்க, அப்படின்னா இங்கே வந்தீங்கன்னா வண்டி நம்மகிட்ட எடுத்துக்கலாம். இதே வண்டிக்கு எனக்கு கண்டெய்னர் வேணும்னு கேட்டிங்கனாலும் ரெடி பண்ணி கொடுக்கலாம். இல்லை சேலம் டைப்பில் வேணும்னு கேட்டிங்கனாலும் ரெடி பண்ணி கொடுக்கலாம். வண்டி பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்கள், பெஸ்ட்டாக உங்களுக்கு பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா இருபது மாடலு. இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
எவ்வளோ கட்டுற மாதிரி வரும்?
கையில் வெறும் ஒரு பத்தாயிரம் ரூபா கட்டினீங்கன்னா மீதி லோன் பண்ணி கொடுத்துடலாம். நிறைய பேர் ஐ ஃபோர் படா தோஸ்தில் ஒரு நேஷனல் பர்மிட்ல வண்டி தேடிட்டு இருப்பீங்க. நம்ம கிட்ட நேஷனல் பர்மிட்லையும் தோஸ்த் அவைலபிளா இருக்கு. ஐ ஃபோர் வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு model, single owner, F C insurance எல்லாம் லைவ்ல இருக்கு. வண்டி எடுத்தீங்கன்னா நீங்க எந்த வேலையும் நீங்க செய்ய தேவையில்ல. ஜென்ரல் செக்கப்ல இருந்து எல்லாமே நாங்களே உங்களுக்கு செஞ்சு கொடுத்துருவோம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எதுவுமே நீங்க வேலை செய்ய தேவையில்ல. எல்லாம் பார்த்தீங்கன்னா தொட்டிலேருந்து எல்லாமே நீட்டாக இருக்கும். இந்த வண்டி இன்னும் வாட்டர் சர்வீஸ் கூட பண்ணல, அப்பயே எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்னு சொல்லி நீங்கள் பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா கோட் பண்ணுறோம். இதுவும் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். வந்து பாருங்க, பிடிச்சிருக்குன்னா பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலு சிங்கிள் ஓனரில் ஒரு எக்ஸல் வண்டி நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. சென்சாரே வராத வண்டி. உங்களுக்கு தொட்டி நீட்டமாக வேணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இந்த வண்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு யூசேஜுக்கு நல்லா இருக்கும், மைலேஜ் நல்லா வரும். சென்சாரே வராத வண்டியில் தொட்டி சைடு ஆங்கிள் நீட்டாக இருக்கும். திருச்சி டைப் பாடி போட்டிருக்கு. இன்ஜின் கியர் பாக்ஸ் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கும். வண்டி எடுத்துகிட்டு போய் நீங்கள் லைனுக்கு ஓட்டலாம், அந்த அளவுக்கு குவாலிட்டியான வண்டி தான் இது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா தான் கோட் பண்ணுறோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் வண்டியே. நம்மக்கிட்ட தோஸ்தில் பார்த்தீங்கன்னா நிறையா வண்டி இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா தோஸ்தில் ஒரு நாலு போல்ட் வண்டி, பதினாறு மாடல் வண்டி. உங்களுக்கு தொட்டி எல்லாமே பாருங்க ரொம்ப நீட்டாக இருக்கும், தெளிவான வண்டி. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவு, இன்ஜின் கியர் பாக்ஸ் தெளிவாக இருக்கும். இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
எவ்வளோ கட்டுற மாதிரி வரும்?
கையில் ஒரு நாற்பது ரூபா கட்டினீங்கன்னா மீதி லோன் பண்ணி கொடுப்போம்.
எஃப்சி இன்சூரன்ஸ்லாம்?
எல்லாமே லைவ். எஃப்சி பார்த்தீங்கன்னா ஒன் இயர், இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன் இயர். Tata ஏஸ் வண்டி நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. Tata ஏசியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு. உங்களுக்கு சிங்கிள் ஓனரில் Tata ஏஸ் கோல்டு இது. எஃப்சி பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்கும் ரெண்டு வருஷம். இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்கும். இதுக்கு டயர் எல்லாமே பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும். வண்டி எடுத்துகிட்டு போய் நீங்கள் எந்த வேலையுமே செய்ய தேவையில்ல. வண்டிக்கு இன்ஜின் கியர் பாக்ஸ் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கும். வண்டி எடுத்துகிட்டு போய் நீங்கள் பாட்டுக்கு லைனுக்கு ஓட்டலாம், அந்த அளவுக்கு குவாலிட்டியான வண்டி தான். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கலாம். வந்து பாருங்க, பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்க. வெறும் இருபதாயிரம் கைப்பணம் போட்டிங்கன்னா வண்டி எடுத்துக்கலாம். இப்போ நீங்க பாக்குறது பாத்தீங்கன்னா இன்ட்ரா we ஃபிஃப்டில ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு ரிஜிஸ்ட்ரேஷன்ல வண்டி பாக்குறீங்க. சிங்கிள் ஓனர் வண்டி, வெறும் அறுபதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடின வண்டி. வண்டிக்கு இன்ஜின் கியர் பாக்ஸ் எல்லாம் தெளிவா இருக்கும். வண்டி எடுத்துட்டு போய் நீங்க பாட்டுக்கு லைனுக்கு ஓட்டலாம், அந்த அளவுக்கு குவாலிட்டியான வண்டி தான் இது. வண்டி உங்களுக்கு தமிழ்நாட்டுல எந்த ஊர்ல இருந்து வந்தீங்கன்னாலும் சரி, கையில வெறும் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கைப்பணம் போட்டீங்கன்னா போதும். தமிழ்நாட்டுக்குள்ள எங்க இருந்தாலும் சரி வண்டி எடுத்துக்கலாம். இந்த வண்டிக்கு பாத்தீங்கன்னா நீங்கள் சிபில் மட்டும் ப்ராப்பராக இருந்தால் போதும், லோன் பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்க, பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்க. வண்டிக்கு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அனுசரித்து பண்ணிக்கலாம். இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி எழுபதாயிரம் வரும். இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, இதுவும் நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா வரும். நேரில் வந்து பாருங்க, முன்ன பின்ன பண்ணி கொடுக்கலாம். ஐ த்ரீ யாருமே இந்த விலைக்கு தர மாட்டாங்க, நம்ம தரோம்.
எவ்வளோ எவ்வளோ கட்டுற மாதிரி வரும்?
இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா கையில் ஒரு நாற்பதாயிரம் ரூபாய்க்குள்ளே போட்டிங்கன்னாவே வண்டி எடுத்துக்கலாம். இவ்வளோ பெரிய வண்டி, பத்தடி தொட்டி, வெறும் நாற்பதாயிரம் ரூபாய் கைப்பணம் போட்டிங்கன்னா வண்டி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்கறது பார்த்தீங்கன்னா தோஸ்த் வண்டி பார்க்குறீங்க. கையில் வெறும் ஒரு ரூபா கூட கைப்பணமே போடாமல் வண்டி வேணும் அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருக்கவங்களுக்கான வண்டி தான் இது. கையில் இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் வண்டி, இருபத்தி ரெண்டு மாடலு, Ashok Leyland dost. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு கொடுக்கலாம். எஃப்சி பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை வருஷம் இருக்கும், இன்சூரன்ஸ் ஒன் இயர் இருக்கும். டயர் எல்லாமே பார்த்தீங்கன்னா தெள்ள தெளிவாக இருக்கும். புது தொட்டி சைடு ஆங்கிள் போட்டிருக்கோம். இன்ஜின் கியர் பாக்ஸ்லாம் தெளிவாக இருக்கும். வந்து பாருங்க, பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்க, பெஸ்ட் ப்ரைஸுக்கு பண்ணலாம். வெறும் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு தரலாம். ஃபுல் லோன், ஒரு ரூபா கூட கையில பணம் போட தேவையில்ல, ஃபுல்லாவே லோன் வாங்கி கொடுத்துடலாம். தமிழ்நாட்டில் எங்க இருந்தாலும் சரி. இப்போ நீங்க பாக்குறது பாத்தீங்கன்னா Ashok Leyland dost single owner வண்டி தான் இதுவும். இந்த வண்டி பாத்தீங்கன்னா ரெண்டு வருஷம் எஃப்சி வந்துடும், ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் வந்துடும். டயர் பாத்தீங்கன்னா ரெண்டு புது டயர் வரும். இது பாத்தீங்கன்னா ஹைடெக் தொட்டியில இருக்கு. எனக்கு ஹைடெக் தொட்டி வேணாம், எனக்கு இதுலயே வந்து பாத்தீங்கன்னா சைடு ஆங்கிள் போட்டு வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க எந்த டைப்ல கேட்டாலும் உங்களுக்கு பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு இன்ஜின் கியர் பாக்ஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப தெளிவா இருக்கும். வண்டி வந்து பாருங்க, பிடிச்சிருக்குன்னா எடுத்துக்கலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா இருபது மாடல் வண்டி அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு தரலாம். இதுவும் நெகோஷியபிள் பிரைஸ் தான். வண்டி பிடிச்சிருக்குன்னா வந்து பாருங்க, முன்ன பின்ன பண்ணி. படா தோஸ்துல ஒரு ஐ த்ரீ வண்டி எல்எஸ்ல வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா நம்ம கிட்ட ஐ த்ரீல வண்டி அவைலபிளா இருக்கு. படா தோஸ்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டி தொட்டி சைடு ஆங்கிள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியான தொட்டி சைடு ஆங்கிள் போட்டிருக்கு. இன்ஜின் கியர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா தெல்ல தெளிவாக இருக்கும். நீங்க செக் பண்ணி பார்த்துட்டு எடுத்துக்கலாம். நாலு டயரும் பார்த்தீங்கன்னா புது டயராக போட்டிருக்கு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் இருபத்தி மூணு மாடல் வண்டி.